ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சுவையான காரக்குழம்பு செய்வது எப்படின்னு நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஹாய், ஹலோ, வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, கத்திரிக்காவும் வெண்டைக்காவும் போட்டு காரக்குழம்பு வைக்க போகிறோம். கட் பண்ணி வச்சுருக்க வெண்டைக்காயை எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மூடி போட்டு பொரித்து எடுத்துக்கோங்க, இல்லாட்டி எண்ணெய் மேலே தெரிச்சிரும். பார்த்தீங்கன்னா ரெண்டு தக்காளி, பெரிய சைஸு தக்காளி எடுத்திருக்கேன். அப்புறம் பெரிய சைஸ் ஒரு பல்லாரி வெங்காயம் எடுத்திருக்கேன். அப்புறம் பத்து பல்லு பூண்டு எடுத்திருக்கேன். அப்புறம் கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன் தாளிப்புக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா கத்திரிக்காயையும் நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். நம்ம இப்போ என்னென்னா கடுகு போட்டு தாளிச்சுக்கலாம். கடுகு பார்த்தீங்கன்னா நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. அடுத்து நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். பூண்டு, நறுக்கிய வெங்காயம், நல்லா பொன்னிறமாக வதக் வதக்கிக்கோங்க. வெங்காயம் பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா இண்டக்ஷனில் தான் சமைக்கிறேன். ஏன்னா நான் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். இண்டக்ஷன் தான் என்னால் வாங்க முடிஞ்சது. கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம் தக்காளி வதங்குறதுக்கு. நான் பார்த்தீங்கன்னா கல் உப்பு தான் சேர்க்குறேன். இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். நான் வந்து உருளைக்கிழங்கும் சேர்த்துக்க போகிறேன். எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு தோல் உரிக்காமல் தான் நாங்கள் குழம்புல சேர்ப்போம். நீங்கள் எப்படி சேர்ப்பீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். உருளைக்கிழங்கையும் தக்காளியில் சேர்த்து கொஞ்சம் வதக்கி விட்டுக்கலாம். நம்ம எந்த அளவுக்கு காய்கறியை வதக்கி வைக்கிறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பாக சொல்லுங்கள். நம்ம இப்போ வந்து குழம்பு தூள் சேர்த்துக்கலாம்.
குழம்பு தூள் நம்ம சேர்த்துக்க சேர்த்துக்கிட்டோம். குழம்பு நூல் குழம்பு தூள் நம்ம சேர்த்துக்கிட்டோம். இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி வேணால் இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. நல்லா கொதியட்டும். நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் தான் நம்ம இந்த வதக்கி வச்சோம் பார்த்தீங்களா கத்திரிக்காயும் வெண்டைக்காயும் சேர்த்துக்கோ சேர்த்துக்கலாம். நம்ம இப்போ மூடி போட்டு குழம்பு நல்லா நம்ம பார்த்தோன்னா இந்த ஸ்டேஜில் இப்போ வெண்டைக்காவையும் கத்திரிக்காவையும் சேர்த்துக்கலாம். நல்லா கிளறி விட்டு ஒரு பத்துலேருந்து இருபது நிமிஷம் கொதிக்க வச்சுக்கோங்க. நல்லா கொதிக்கட்டும். இப்போ நம்ம மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். பார்த்திங்கன்னா இதுதான் நம்ம ரூமு. நம்ம குழம்பு பார்த்திங்கன்னா இப்போ ரெடி ஆச்சு. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.